வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான CTN ரசிக பெருமக்களுக்கும் CTN சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். செய்யுள் ஒழுக்கம் கெட்ட பிள்ளை, இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் அந்தணன் இருக்கும் ராசிக்கு ஐந்தினில் ஓரை தன்னை பிந்திடாதெனவே பார்த்து பிள்ளைகள் பலனை பார்த்து சொல்வது மந்தனும் வியாழனும் தானும் மருவிய ஐந்தில் ஏற சுந்தர சுங்கன் பார்க்க தோன்றுமே ஆசாரனான இனன் சொன்னது செய்யுள். இதோடைய பொருள், குரு பகவான் அமர்ந்திருக்கின்ற ராசிக்கு ஐந்தாவது ராசியில் நிலை கொண்டும் குழந்தைகள் பற்றி நிலையை அறிய வேண்டும். சனி பகவானும் குரு பகவானும் கூடி லக்கினத்திற்கு ஐந்தாம் இடத்திற்கு அமர்ந்திருக்க இவர்களை சுக்கிரன் பார்வையிட்டால் அந்த ஜாதகனுக்கு ஒழுக்கம் கெட்ட பிள்ளை பிறப்பான் சொன்னது பார்த்திங்கன்னா செய்யுளுடைய பொருள். இன்னைக்கு ஒழுக்கம் கெட்ட பிள்ளைகள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நிறையா தான் வந்துருச்சு. இது பார்த்திங்கன்னா யாரையும் குறை சொல்லணுங்கிற அமைப்பில் இல்லை. நான் ஜோசியன் அப்படிங்கிற முறையில் தினசரி ஏதோ ஒரு 10-12 பார்க்குறோம், ஒரு நாளைக்கு 20 வரைக்கும் கூட பார்க்குறோம் அப்படின்னா கூட இதில் 10ல் ஒருத்தர் 2 பேர் அவங்க பிள்ளைங்களை பற்றி சொல்கிறத பார்த்திங்கன்னா ஜோசியருங்கிற முறையில் அவங்க சொல்கிறாங்க இல்லைங்களா, அப்படியே மனசு பதை பதைக்குது. அந்த வார்த்தைகள், அந்த செயல்பாடு அவங்கள அவ்வளோ புண்படுத்துது. அது பெண் பிள்ளைகளும் அப்படி வராங்க அப்படிங்கிறது தான் பார்த்திங்கன்னா ஒரு இதாக இருக்குது. பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு தெரிந்தவரே அவர். தெரிந்தவருங்கிறதுனால அவருடைய நடவடிக்கைகள் எனக்கு தெரியுது. அப்புறம் அவங்களுக்கு பொண்ணு இருக்குதுங்கிறது தெரியும், பெண் இருக்கிறதுங்கிறது தெரியும். அப்படின்னா கூட அந்த பெண் இவங்க சொல்லி தான் இவ்வளோ மோசமான பெண்ணா அப்படிங்கிறது தெரியுது. என்ன சொல்லுது, அவங்க ஒரு வகை உயர்ந்த ஜாதின்னு வச்சுக்கலாம். அவங்க வந்து பொண்ணு வந்து ஏதோ தாழ்த்தப்பட்ட ஜாதியில் ஒரு பையனை விரும்புது. அந்த பையனுடைய தாழ்த்தப்பட்ட ஜாதிங்கிறது கூட அவங்க பெருசாக எடுத்துக்கல. ஒரு குடும்பத்தை நடத்துகிறதுக்கு அளவுக்கு வருமானமும் இல்லை. அதே போல் அந்த பையனுடைய நடவடிக்கைகளை இந்தந்த இடத்துல இவனை பார்த்தேன், இப்படி இப்படிலாம் இருந்திருக்கிறாங்கிறத ஆதாரபூர்வமாக சொல்லியிருக்காங்க. அதுக்கு அந்த பொண்ணு வந்து சரி நான் தானே பிழைக்க போகிறேன், நீங்களா வந்து பிழைக்க போகிறீங்கன்னு கேட்குதான். என்ன வார்த்தை! அதுக்கு மேலே ஏதாச்சும் சொன்னால் இவங்க சொல்லியிருக்காங்க, அவனை தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும்னா எங்களை உயிரோடு பார்க்க முடியாது அப்படின்னா, சரி என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா மாத்திரம் எவ்வளோ நாளைக்கு இருப்பீங்க, நான் முன்னாடியே செத்து போயிட்டாங்கன்னு நினச்சிக்கிறேன் அப்படிங்குதான். அப்புறம் பார்த்தீங்கன்னா வேறு வற்புறுத்துனீங்கன்னா பார்த்தீங்கன்னா இன்னும் மோசமானதெல்லாம் சொல்லுதான். அந்த அளவுக்குலாம் சொல்லி பிளேடை மென்று அப்படியே மூஞ்சி மேலே துப்பி விடுவேன் அப்படின்லாம் சொல்லுதான். இதை நான் கொஞ்சமாக சொல்கிறேன், இப்படிலாம் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஒரு இது. அதே போல் தற்சமயம் ஒரு பையனை பற்றி ஒரு பெற்றோர்கள் சொல்கிறாங்க, ஒரு தாயும் மகனும் எப்படி பேசிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கூட இல்லாத அந்த அளவுக்கு தரம் கெட்ட வார்த்தைகளை பேசுகிறான் பையன் அப்படின்றாங்க. என்ன இது? சரி, அதாவது இது எதுக்கு சொல்கிறோம்னா இப்படிலாம் வந்துட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. இங்கே செய்யுள்லேயும் பார்த்தீங்கன்னா தரம் கெட்ட பிள்ளைகள் அப்படின்னு வந்துடுது. இப்போ நான் சொன்ன விஷயங்களை கேட்கும்போது எனக்கு ஒரு பக்கம் மனசில் ஒரு இதாக தான் இருக்குது. இந்த மாதிரி செய்யுள் அப்படின்னாலும் கூட ஒரு பக்கம் இதாக தான் இருக்குது. இருப்பினும் கூட இதெல்லாம் ஏன் நடக்கணும்னா ஒரு காரணம் இல்லாத நடக்குங்களா? காரணம் இருக்கும். என்ன காரணம்னா, இந்த மாதிரி ஜாதகனுடைய அப்பா அம்மா முன் ஜென்மத்தில் பார்த்தீங்கன்னா பிள்ளைகளை தரம் கெட்டு போகிறதுக்கு வழிவகை செய்திருப்பாங்க. இன்றைக்கி நடக்குது இல்லையா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பெற்றோர்கள் நல்லவங்களா இருக்காங்க, பிள்ளைங்க கெட்டவங்களா இருக்காங்க அப்படின்னாலும் கூட முன் ஜென்மம்னு ஒன்று இருக்கு இல்லையா? இந்த முன் ஜென்மத்தில் இப்போ இது கொஞ்சம் குறைஞ்சிருக்குது அப்படின்னா கூட ஒரு காலத்தில் என்ன, பிள்ளைகளை வைத்து கொண்டே மது அருந்துதல், பிள்ளைகளை வந்து மதுபானத்தை வாங்கிட்டு வர சொல்கிறது, பிள்ளைகளை வந்து அந்த சிகரெட் வாங்கிட்டு வா, பீடி வாங்கிட்டு வா, வாங்கிட்டு வரலனாக்கா அடிக்கிறது, இவங்க செலவுக்காக பிள்ளைங்களெல்லாம் பள்ளிக்கு அனுப்பாமல் இது பண்ணது, இதெல்லாம் என்ன ஒரு தவறு. இந்த தவறு இந்த மாதிரி விஷயங்களை இவன் முன் ஜென்மத்தில் செய்திருப்பான். இந்த ஜென்மத்தில் இவனது பிள்ளைகள் இப்படியெல்லாம் வந்துடுது. இதுக்கு கிரகங்கள் தூண்டுகோள் ஆயிடுதே தவிர கிரகங்கள் காரணம் இல்லை, செய்ததற்காக இவங்க வந்து நிற்கிறாங்க. சரி, மாற்றி அமைக்க வாய்ப்புகள் அப்படின்னா இதெல்லாம் ஆரம்ப காலத்திலேயே இந்த புத்திரஸ்தானத்தில் இப்படி இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டா திருச்செந்தூர் முருகனை ஒரு 6 மாதத்துக்கு ஒருக்க போக போக இந்த குழந்தைகள் நல்வழிப்படவும் மிகுந்த நலம் பெறவும் நல்லபடியாக இருக்கவும் வாய்ப்பு கிடைக்கும். இது தொடர்ந்து செய்யும் போதும் வாரத்தில் ஒரு நாள் பார்த்திங்கன்னாக்கா உள்ளூரில் தட்சிணாமூர்த்தியை வணங்க வணங்க மிகுந்த மிகுந்த நன்மை கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்பு உண்டு. அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.